இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு எச்சை, அந்த எச்சை வந்து எச்சத்தனமாக ஒரு விஷயத்தை பேசியிருக்கு. அதை பற்றி நம்ம முதல்ல பார்த்துடலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பேசலாம், சரியா?
மாதிரி குடிகாரன் சீமான் அவர்களுக்கு போட்டியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஆக்சுவலாக யார்கிட்டையும் சொல்லாத உண்மையை நான் இன்னைக்கு கூட சொல்ல போகிறேன். குடிகாரன் அப்படின்னு நான் சொல்றேன் இல்லையா, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, அவர் போத கிராக்கி. சீமான் வந்து ஒரு போத கிராக்கின்ற காரணத்துக்காக சொல்லவே இல்லை. அவர் வந்து குடிக்கிறாரு குடிக்கல அது வந்து அப்பாற்பட்ட விஷயங்கள், நான் அதுக்குள்ளே போக விரும்பல. குடிகாரன் அப்படின்றதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா, அதாவது இவர் வந்து குடி பெருமை பேசுவார் இல்லையா, பல இடங்களில் வந்து குடி பெருமை பேசுவார் இல்லையா, ஒவ்வொரு ஜாதியுடைய பெருமை தான் குடி பெருமை பேசுவார் இல்லையா. ஸோ வந்து அந்த குடியை பற்றி பேசுகின்ற ஒரு நபர் சீமான் அவர்கள் என்ற காரணத்துக்காக குடிகாரன் அப்படின்ற மாதிரி நான் வந்து ஒரு பேர் வச்சேன். இப்போ எப்படி
இப்போ இந்த எச்சை என்ன சொல்லுது? குடிகாரன் சீமான். அந்த குடிகாரன் ஏன் சொல்கிறேன்றதுக்கு ஒரு அர்த்தம் வேற சொல்லுது அது, சரியா?
யார் அந்த எச்சனாயா? அவனே ஒரு எச்சு, அவன் எடுக்கிறதே பிச்சை. அவன் நேற்று நைட் எதை தூக்கி வாயில வச்ச?
நீ ஏதோ தப்பாக சொல்கிற, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
நான் தப்பாலாம் எதுவும் சொல்லலையா? நேற்று நைட் எந்த சரக்கு தூக்கி வாயில வச்சேன்னு கேட்குறேன்.
ஓ, நீ எந்த சரக்கு
இப்படி பேசுறியே, நேற்று நைட் எந்த சரக்கு தூக்கி வாயில வச்ச?
ஓ, அதாவது எந்த சரக்கை வந்து நேற்று அடிச்ச அப்படின்றத நீ அப்படி கேட்ட, சரியா? சரி சரி சரி. அதாவது நீ இப்போ சரக்குன்னு சொன்ன உடனே தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு மாநாடு நடத்த போகிறார்.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
என்ன மாநாடு?
இப்போ மது, தமிழ்நாட்டில் மது போதை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா? இந்த மது போதையை வந்து குறைக்கணும் அப்படின்னா மதுக்கடைகளை மூடணும் அப்படிங்கிற ஒரு சிறந்த யோசனையை இப்போ திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அப்படியா?
இந்த மது போதையை ஒழிக்கணும் அப்படின்னா இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மது ஒழிப்பு மாநாடு.
ஓ, இப்போ தான் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது இந்த மாதிரி சாராயம் தெரு தெருவாக இருக்குன்றது இப்போ தான் பாவம் தெரியுது போல்.
நீ இவ்வளோ நாளா கோமால இருந்தடா.
எவ்வளவு நாள் ஆச்சு?
ஜஸ்ட் 16 வருஷம்டா.
16 வருஷமா.
அப்போ இத்தனை வருஷமாக என்ன பண்ணார்? கோமால இருந்தாரா?
கோமாவில் இருக்கிற எச்சைகளை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு ஒரு தலைவர். என்ன, இவனுங்களை நம்பி இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகிறாரு.
சரி, அந்த மது ஒழிப்பு மாநாடில் உங்கள் கட்சிக்காரனே மது இல்லாமல் வருவானா?
அது கேள்விக்குறிதான். அது நீ கேட்கக்கூடாது, அப்படிலாம் நீ கேட்கக்கூடாது.
அப்படி தான் கேட்பேன். அவ்வளோ ரோஷம் இருந்தால் நீங்கள் தேனாம்பேட்டைக்கு போய் உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்கிட்ட போய் பேசி இந்த டாஸ்மாக்கை மூடி இருக்கணும். அதை மூடாமல் சும்மா மாநாடு போடுறேன், இதை போடுறேன், அதை போடுறேன், எதையோ ஜட்டியை தூக்கி போடுறேன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களே, என்ன அர்த்தம்?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அதாவது நீ இந்த மாதிரிலாம் வந்து பேசுனேன்னா நான் உன்னை வந்து சங்கின்னு முத்திரை குத்துவேன், புரியுதா? bjpயோட பி டீம்னு சொல்லுவேன், ஆரியர்களின் அடிவரடின்னு சொல்லுவேன், புரியுதா?
ஐயோ கத்துறாத கத்துறாத.
அந்த பயம் இருக்கணும், புரிஞ்சுதா? அதாவது நான் சொல்கிறது மட்டும் தான் நீ கேட்கணும். நாங்கள் இப்போ ஒரு மாநாடு நடத்த போகிறோம். இந்த மாநாடு எதுக்கான மாநாடு அப்படின்னு பார்த்தோன்னா,
சொல்லிட்டேன், மதுக்கு எதிரான மாநாடுன்னு சொல்லிட்டேன். இதில் இவர் மட்டும் தனியாக நடத்துகிறாருன்னு இல்லை, மற்ற கட்சியும் சேர்த்து நடத்துகிறாரு. என்னென்ன கட்சியெல்லாம் கூப்பிட்ருக்காரு இவர்?
அவர் என்னென்ன கட்சியெல்லாம் கூப்பிட்ருக்காரு அப்படிங்கிற விஷயம் இருக்கட்டும். இப்போ இந்த எச்சை பேசிச்சு இல்லையா, இந்த எச்சைங்களெல்லாம் நம்பி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இப்போ இந்த மாநாட்டை நடத்திக்கிட்டு இருக்காரு.
இந்த எச்சையே சரக்கு அடிச்சு தான் போய் உட்காரோம்.
இந்த எச்சைங்களே சரக்கடிச்சு தான் போய் உட்கார போதுங்க. அது வீடியோவும் ரிலீஸ் ஆகும், அதை நம்ம பார்க்க தான் போக போகிறோம், சரியா? இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நடத்தக்கூடிய இந்த மாநாட்டுக்கு வந்து அனைத்து கட்சியும் வந்து திருமாவளவன் அவர்கள் கூப்பிட்டுருக்காங்க, சரியா? இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லும்போது எல்லா கட்சியும் கூப்பிட்டுருப்பாரு அப்படின்னு தான் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அது இல்லை, ரெண்டு கட்சிகளை அவர் கூப்பிடலை. எந்த கட்சிகளை கூப்பிடலைன்னா பாரதிய ஜனதா கட்சி. ஏன் பாரதிய ஜனதா பாஜகவை கூப்பிடலைன்னா அவங்க மதவாத சக்தி, அதனால் அவங்கள கூப்பிடலை. இன்னொரு கட்சியும் கூப்பிடல, பாட்டாளி மக்கள் கட்சி.
பாமக கூப்பிடலையா? மது போதை அவங்க அப்ப இருந்தே ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொன்னாங்களே, அவங்களே கூப்பிடலையா? அப்புறம் என்ன மாநாடு நடத்துகிற நீ?
மது ஒழிக்கணும்னு ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்க ஒரு கட்சி தான் பாமக.
பாமக.
இந்த பாமக கட்சியை ஏன் கூப்பிடலன்னா அவங்க சாதியவாத கட்சி இல்லை.
அதை யார் சொல்கிறது? நீங்கள் சொல்கிறீங்க. இருங்க, அப்படியே ஒரு கண்ணாடியை தூக்கிட்டு வந்து உங்க முன்னாடி நீட்டுறேன். அந்த கண்ணாடி உங்களை காரி துப்போம்.
காரி துப்புவாங்களா? துப்புறா.